அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மகர ராசி நேயர்களுக்கான மே பத்தாம் தேதிக்கு பிறகு இந்த குரு பயிற்சியானது மே ஒன்றாம் தேதி நிகழ்ந்ததுனால இந்த மே பத்துக்கு பிறகு இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்பட போகிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வந்து மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களும் ஆனது பிரச்சனைகளானதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஆண்டில் நடைபெறும் மிக முக்கியமான கிரகங்களினுடைய பயிற்சியில் ஒன்று குரு பயிற்சிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் முப்பது வரை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து மேச ராசியில் செவ்வாயினுடைய வீட்டில் வந்து சஞ்சரித்திருக்கிறாரு. மே ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் வந்து ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரவேசித்திருக்கிறார். அதனால் இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சியானது மகர ராசினர்களுக்கு வந்து எப்படி இருக்கிறது, அதனைத் தொடர்ந்து இந்த மே பத்துக்கு பிறகு இவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடந்த ஒரு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்பொழுது இந்த குரு பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது வீட்டில் வந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து சஞ்சரித்திருக்கிறாரு. இந்த ஆண்டினுடைய குரு பயிற்சியில் ஐந்து ராசிகளுக்கு வந்து யோகத்தை வாரி வழங்கி இருக்கிறாரு. அந்த ஐந்து ராசிகளில் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சியில் சொன்னது தாங்க மகரத்துலேயும் வந்து இருக்கிறதுனால இவர்களும் வந்து பார்த்திங்கன்னா யோகத்தை வந்து அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். அந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கக்கூடிய பார்வையும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ரெட்டிப்பு லாபத்தை வந்து வழங்கக்கூடியதாக காணப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. அது எந்த வகையில் எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். உங்களுக்கு அலைச்சல், டென்ஷன், பொருளாதார நெருக்கடி இந்த மாதிரி நிறைய சோதனைகள் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீருன்னு தாங்க சொல்லணும். அதே போல் கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்பிய எதிர்பார்த்த, அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இப்போ வரக்கூடிய நாட்களானது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதேபோல் திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். பூர்வீக சொத்துகளும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக சொத்து வாங்க வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். அதேபோல் முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எளிதாகவே கைகூடும். குடும்பத்தில் சுபகாரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகளும் வந்து நடக்க போகுது. ஏழரை சனியும் விலக இருப்பது அதேபோல் மகர ராசினருக்கு யோகமாகவும் வாழ்வை தரும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை வந்து பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் தாங்க சுகமான நிகழ்வுகள் வந்து ஏற்படுமா. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்கு குரு பகவான் ஜென்ம ராசியை வந்து பார்க்கிறாரு. அதனால் ஒன்பதாம் வீடான பாகிஸ்தானத்தை வந்து பார்க்கிறது மற்றும் லாப வீட்டையும் வந்து பார்க்கிறது. ராசியை வந்து குரு பார்த்தாலே வந்து யோகம்தான். நீங்கள் செய்யக்கூடிய மிக சிறிய முயற்சி கூட பலன் தரக்கூடிய எல்லா ஆதரவுகளும் கிடைக்கும். மகர ராசியினருக்கு எண்ணங்களும் ஈடேறும், முயற்சிகள் வந்து கைகூடும். குடும்ப வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறும். ஏழரை சனி நடந்தால் கூட குருவினுடைய பார்வைகள் வந்து உங்களுடைய ராசியின் மீதும், குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பது சனியினுடைய நெருக்கடிகளையும் வந்து போக்கலாம். அதே போல் மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு குறையலாம். சட்ட சிக்கல்கள் தீரும். பிரச்சனைகள் இருந்த நிழல் கூட தெரியாமலே வந்து போகும். அதே போல் மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மற்றும் இதர கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் பெரும்பாலுமே சாதகமாக இருக்கிறது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எல்லா முயற்சிகளும் பலனளிக்கும். ஆதரவுகளும் வந்து உங்களுக்கு நிறையவே வந்து கிடைக்கப்பெறும். உறவினர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மகர ராசி பெண்களுக்கு, இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுடைய ஆசைகளை வந்து பூர்த்தி செய்யும். வீட்டு காரியங்களை வந்து சிறப்பாக வந்து செய்வீர்கள். உறவினர்கள், குடும்பத்தினர்களுடைய மத்தியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலான இடங்களும் கிடைக்கும். ஆடை ஆபரணத்தினுடைய சேர்க்கைகளும் நிலம் சொத்து வாங்கக்கூடிய யோகங்களும் உள்ளது. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வுகளும் கிடைக்கும். மகர ராசியினருக்கு தொழில், வேலை மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள் கூட விலகிவிடும். பெரிய முதலீடுகளில் இருந்து கூட உங்களுக்கு லாபங்களும் கிடைக்கும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள், புதிய வேலை, பதவி உயர்வு, பெரிய வாய்ப்புகள் போன்றவை கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று பயனாற்றக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பொருளாதார நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா கணிசமாகவே உங்களுக்கு மேம்படும். வேலை மற்றும் தொழில் வளர்ச்சியால் வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கும்.
இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மந்தமான நிலைகள் வந்து மாறும். தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா எதையுமே திட்டமிட்டு உடனுக்குடன் வந்து செயல்படுவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு மன உற்சாகத்தையும் தைரியத்தையும் வந்து கொடுப்பீர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக வந்து பாவிக்கக்கூடிய மனப்பக்குவங்களும் உங்களுக்கு கிடைக்கும். விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் கிடைக்கும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்களும் நடக்கும். குழந்தைகள் பிறந்து வம்சங்கள் விருத்தியாக குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் முழுமையான ஒரு ஆதரவை வந்து தந்து உங்களுடைய கைகளை வந்து பலப்படுத்துவார்கள். அதே நேரங்களில் எதிலும் அவசரமும் பரபரப்பும் வந்து வேண்டாம். தவறு செய்பவர்களிடம் கூட்டு சேர வேண்டாம். அவர்களிடமிருந்து சுமூகமாக விலகிவிடவும், கடினமான உழைப்புக்கு நடுவே சற்று ஓய்வெடுத்து கொள்ளவும். மற்றபடி முன் அறிமுகம் இல்லாதவர்களும் உங்களுக்கு உதவுவார்கள். பண வசதிக்கு எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது என்றாலுமே கடினமாக உழைக்க வேண்டியும் வரும். சிலருக்கு அனாவசிய செலவுகள் செய்ய நேரிடலாம். அதனால் மனசோர்வுக்கு நீங்கள் ஆளாகாமல் உங்களுடைய வேலைகளில் கூடுதல் கவனங்களை வந்து செலுத்தவும், உடல் நலத்தில் அக்கறையையும் வந்து காட்டவும், குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்பதனால கவனங்கள் தேவை. உற்றார் உறவினர்கள் ஒன்றுமில்லாத விஷயத்தை கூட பெரிதுபடுத்தி விடுவார்கள். எனவே அவர்களிடம் எச்சரிக்கையும் தேவை. பிள்ளைகளுக்கு சிறிது பின்னடைவுகள் வந்து ஏற்படும். செய்தொழிலில் ஆழக்கால் வந்து வைக்க வேண்டாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி கோயில்களில் நடைபெறக்கூடிய விசேஷ பூஜைகளில் வந்து கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தர்ம காரியங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு செய்து மகிழ்வீர்கள். சகோதர சகோதரிகளிடம் ஏற்பட்ட பிணக்குகளை பேசி தீர்த்து கொண்டு உறவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா புதுப்பித்துக் கொள்வீர்கள். அதேபோல் உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளை மேலதிகாரிகள் சற்று கால தாமதத்துடனே வந்து பரிசீலிப்பார்கள். அதனால் பொறுமையுடனும் பொறுப்புடனும் வந்து நடந்து கொள்ளவும். மற்றபடி முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாகவே உங்களுக்கு அமையும். வேலையில் திருப்தியை காண்பீர்கள். வெளியூர் பயணங்களை வந்து செய்வீர்கள். சக ஊழியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவுவீர்கள். இதனால் அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் உயரும். வியாபாரிகளுக்கு முயற்சிகளுக்கு தகுந்த லாபங்கள் வந்து கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் ஒற்றுமைகள் வந்து அதிகரிக்க தொடங்கும். புதிய வியாபாரங்கள் செய்வதற்கான முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபடலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களானது சீராக இருக்கும். சிறிய சிரமங்களுக்கு பிறகே புதிய குத்தகைகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு கால்நடைகளால் நல்ல ஒரு லாபங்கள் வந்து கிடைக்கும். பால் வியாபாரங்கள் நன்றாக நடக்கும். அரசியல்வாதிகளும் புதிய முயற்சிகளை வந்து செயல்படுத்துவார்கள். மேலிடத்தினுடைய ஆதரவு இருப்பதனால புதிய பதவிகளை பெற்று மகிழ்வீர்கள். உங்களுடைய புகழும் செல்வாக்கும் உயரும். தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் வந்து செய்யலாம். அதே போல் கலைத்துறையினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய ஒப்பந்தங்களை வந்து முடித்து கொடுப்பதில் கொஞ்சம் சிரமங்கள் வந்து ஏற்படும் என்றாலுமே கடினமாக உழைப்பீர்கள். அதே போல் ரசிகர்களினுடைய ஆதரவுகளானது சிறப்பாக இருக்கு.
அனைத்து விஷயங்களையும் நன்றாக வந்து பார்த்தீங்கன்னா முடித்து விடுவீர்கள். அதே நேரங்கள் கடினமாக உழைக்க வேண்டியும் வரும். விடாமுயற்சியை சக கலைஞர்கள் வந்து பாராட்டுவார்கள். அவர்களால் சில வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்மணிகளுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது கணவரால் வந்து பாராட்டப்படுவார்கள். இதனால் குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சந்தோஷங்களும் கிடைக்கும். அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீர்கள். அதேபோல் மாணவ மணிகளோ படிப்பில் நல்ல ஒரு மதிப்பெண்களை வந்து பெறலாம். பெற்றோரினுடைய ஆதரவுடன் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த காலகட்டங்களில் எந்த பரிகாரமும் உங்களுக்கு செய்ய வேண்டியதில்லை. இருந்தாலுமே ஏழரை சனி இன்னும் சில மாதங்கள் நீடிப்பதனால சனிக்கிழமை தானம் செய்வது, சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரங்களை வந்து சாற்றுவது, இது போன்றவற்றை வந்து செய்து வரலாம். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஆறு எட்டு. அதிர்ஷ்ட நிறம்னு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மற்றும் நீலம். அதிர்ஷ்டமான தினம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சனி மற்றும் புதன். அதிர்ஷ்ட திசையில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட தெய்வம்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.